Meezan Time என்ற புதிய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடும் பரிவோடும் வரவேற்றுக் கொடுக்கிறோம். உள்நாட்டு செய்திகளை பார்க்கறதுக்கு மீசான் டிவி போல, வெளிநாட்டு செய்திகளை பார்க்கறதுக்கு மீசான் டிவியினுடைய அடுத்த புதிய முயற்சி தான் மீசான் டைம் என்ற புதிய யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடும் பரிவோடும் மீண்டும் ஒரு முறை வரவேற்றுக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலக அரங்குல மிக பெரும் ஹீரோவாக பார்க்கப்படுகின்ற மிக குறைய வயதில் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, ஆப்பிரிக்கா மக்களுக்கு மிகப்பெரிய ஹீரோ, மேற்கத்திய நாடுகளுக்கு இவர் ஒரு வில்லன். வில்லன் என்பதனால என்னவோ 18 தடவைகள் படுகொலை செய்வதற்கான முயற்சிகள், மயிரிழையில தப்பிச்சாரு. அந்த அரசு தலைவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புர்கினா ஃபாசோவுடைய அரச தலைவர் ibrahim Traore. Burkina Faso என்ற நாடு மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்திருக்குது. அது அண்டி இருக்கிற நாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலி, நைஜர், கானா போன்ற நாடுகள் வந்து அதுக்கு அண்மையில் இருக்கிற நாடுகளாக சொல்லப்படுது. இந்த நாட்டின் மீது பிரான்சுக்கு அளப்பரிய காதல். அந்த காதலால என்னவோ பிரான்ஸ் நாட்டுக்கு புர்கினா ஃபாசோவை விட்டுட்டு போறதுக்கான விருப்பங்கள் குறைவு. அந்த காதல் நாட்டின் மீது உள்ள காதலோ அதன் வளர்ச்சியின் மீது உள்ள காதலோ இல்லை, நிலத்தடி கனியங்கள் மீது உள்ள காதல். இந்த நாட்டில் இருக்கிற கனியங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலத்தடி கனிமங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கச் சுரங்கங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. பெட்ரோலியம், யுரேனியம், இரும்பு என்ற பல்வேறு தாது பொருட்கள்லாம் இருக்கிற ஒரு நாடு எதற்காக வறுமையில, பசியின் கொடுமையில, பட்டினி சாவோட வாழுது அப்படின்னு கேள்வி எல்லோருக்குள்ள இருக்கும் இல்லையா? இந்த வறுமை ஒண்ணு வந்து இயற்கையானது கிடையாது, அது ஒரு செயற்கையானது. ஏன்னா இந்த மக்களை வறுமையில வச்சுக்கணும், உள்நாட்டு யுத்தங்களை தூண்டி விடணும், அப்போதுதானே பகல் கொள்ளை சுரண்ட முடியும், களவெடுக்க முடியும், அடிமைகளா அந்த மக்களை வச்சிருக்க முடியும். எப்போதுமே பசியை பத்தி சிந்திப்பாங்க, நாட்டு வளங்களை எல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு இருக்கிற சந்தர்ப்பத்துல தான் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் திகதி ஆகும் பொழுதோ அந்த நாட்டுக்கு ஒரு விடுதலை, ஒரு உதயம் தோன்றுது. அதுதான் Ibrahim Traore இராணுவ புரட்சியின் மூலம் இடைக்கால அரசொன்று அங்கிருந்தது. அந்த அதிபரை சோரம் போனது போதும், சோர்வடைஞ்சிருப்பீங்க, கொஞ்சம் இளைப்பாறலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வச்சு ஆட்சியை கையில் எடுத்தாரு. சரி, 18 தடவைகளை எதற்காக படுகொலை செய்ய நினைச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் எடுத்த அதிரடியான முடிவுகளும் அந்த முடிவுகளை கச்சிதமாக செஞ்சு முடிச்சதுதான் மேற்கத்திய நாடுகளை கண்ணை குத்த ஆரம்பிச்சு. அந்த முடிவுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது செஞ்ச வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரான்ஸ் கள்ளத்தனமாக இவங்களோட வளங்களை சூறையாடி கொண்டிருந்தது. உடனடியாக அவர் முதற்கட்டமாக செஞ்ச ஒரு வேலை, பிரான்சுக்கு இதுக்கு பிறகு இங்க சோழி இல்லை, உங்களோட நாட்டு விவகாரங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி இராணுவத்தை அகற்றினாரு, ஊடகங்களை போக சொன்னாரு. அங்கிருக்கின்ற அவர்கள் சார்ந்த அனைத்து நிறுவனங்களையும் அள்ளி கட்டிட்டு எடுத்துட்டு போக சொன்னது பிரான்சுக்கு ஆத்திரத்தையும் அவமானத்தையும் கூடவே வழங்கியிருந்தது. இங்க இப்ராஹிம் தரோருக்கு இருந்த சவால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 40% வறுமை கோட்டில் வாழ்ற மக்கள், உள்நாட்டு யுத்தம், இப்போது பிரான்சை பகச்சாச்சு, வெளிநாட்டு அழுத்தங்கள், ஊடகங்களுடைய தாக்குதல் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகளோட Traore தனது ஆட்சியை நகர்த்த ஆரம்பிச்சாரு. இரண்டாவது எடுத்த தீர்க்கமான முடிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கிருக்கின்ற ஊழலுக்கு சாவு மணி அடிக்க ஆரம்பிச்சாரு. அங்கிருக்கின்ற பயங்கரவாதிகளை ஒழிக்க ஆரம்பிச்சாரு. அடுத்தது என்ன, அபிவிருத்தி பற்றி சிந்திக்கலாமே அப்படின்னு சொல்லி பொருளாதார கொள்கையின் பக்கம் போக ஆரம்பிச்சாரு. அதுல முதலாவது என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாட்டின் தங்க சுரங்கங்களை தேசியமயப்படுத்தினாரு. அரசுக்கான ஒரு அரசு வங்கியை நிறுவினாரு. முதல் முறையா தேசிய தங்க இருப்புக்கான நிலையத்தை உண்டு பண்ணினாரு. தங்க இருப்பை நிறுவினாரு. பிரான்சோடைய தங்க இருப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா மிரண்டு போவீங்க. 2437 டன். ஆனா புர்கினா ஃபாசாக்கு தங்க இருப்புன்ற ஒரு விஷயமே கிடையாது. அப்படியான வரலாறு கிடையாது. உலகில 4வது இடத்துல இருக்கிற தங்க இருப்பை கையில வச்சிருக்கிற மிகப்பெரிய ஒரு நாடு பிரான்ஸ். ஆனா இங்க தங்கத்தெல்லாம் சுரண்டி எடுக்கிறாங்க. இந்த நாட்டுக்கு தங்கம் சொல்லி எந்த சேவிங்கும் கிடையாது. வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுரங்க அனுமதி பத்திரங்களை முற்றாக ரத்து செஞ்சாரு. எமது தங்கத்தை எப்படி எடுக்கணும், எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு விஷயம் எங்களுக்கு தெரியும், உங்களோட சோழியை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லா நிறுவனங்களையும் பத்திரங்களை ரத்து செஞ்சு திருப்பி அனுப்பினாரு. அரசுக்கு சொந்தமான தங்க சுரங்க நிறுவனங்களை நிறுவினாரு. விவசாயத்துல தன்னிறைவடையணும், வயிறு நிறைய உணணும், பசியார புசிக்கணும் அப்படின்றதுக்காக விவசாயத்துறைக்கு அபிவிருத்திகளை கொண்டு வர ஆரம்பிச்சாரு. டிராக்டர்களை இலவசமாக வழங்கினாரு. தானிய உற்பத்தியை அதிகரிச்சாரு. பருத்தி பதப்படுத்துவதற்கான தேசிய மையத்தை நிறுவி பருத்தி உற்பத்தியில வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்ற அளவுக்கு தன்னிறைவு அடையணும் அப்படின்னு ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சாரு. சாலைகள் அபிவிருத்தி நடக்குது, விமான நிலையங்கள் உருவாக்கப்படுது, அனல் மின் நிலையங்கள் உருவாக்கப்படுது, எரிபொருள் கிடங்குகள் தயார்படுத்தப்படுது. வெளிநாட்டு கடன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 4.7 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. வறுமை கோட்டில் இருந்த நாடு எப்படி மீளெழுச்சி பெற்றது பாத்தீங்களா? இதனால இந்த மக்கள் கண்ணை விழிச்சிருவாங்க, பொருளாதாரத்துல உச்சத்துக்கு வந்துருவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இப்ப மேற்கத்திய நாடுகளுக்கு கண்ணை குத்த ஆரம்பிச்சது. இந்த வகையில தான் 18 தடவைகள் என்ன, இன்னும் பல தடவைகள் இவங்க முயற்சிப்பதற்கான, படுகொலை செய்வதற்கான முயற்சிகள் இறங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்ப யாரு கூட்டு சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரான்சோட சேர்ந்து அமெரிக்கா, அமெரிக்கா வந்தா என்ன, இஸ்ரேலும் சேர்ந்து வந்துருவாங்க. இவங்களோட முயற்சியினாலதான் எப்படியாவது தரோர முடிச்சிடலாம், சோழியை முடிச்சிட்டா பழைய மாதிரி சுரங்கங்களை சுரண்டலாம் அப்படின்னு ஒரு ஆசை பிரான்சுக்கு வந்தது. எல்லாத்துக்கும் மேல 34 வயது பையன் எப்படி நம்மளை மிரட்டுவான் அப்படின்னு சொல்லிய அவமானம் அது சகிக்க முடியாது. இதனாலதான் தரோர சோழியை முடிக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. இங்க இந்த நாட்டு மக்களுடைய கல்வி, சுகாதாரம் எல்லாமே பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இவை அனைத்தும் இப்போது மீளெழுச்சி பெற்று புத்துயிர் பெற்று மீண்டும் எழுச்சி பெற ஆரம்பிச்சது வந்து தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலையில தான் மேற்கத்திய நாடுகள் இருக்குது. மேற்கத்திய ஊடகங்கள் இப்போது ஜனநாயகம் இல்ல, அடக்குமுறை இருக்குது, வன்முறை இருக்குது, ஆயுதம் கொண்டு ஆயுத முனையில மிரட்டுறாரு, அடக்குறாரு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வச்சு சேறு பூச ஆரம்பிச்சாங்க. அது வழமையா நடக்கிறது தானே. இப்போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து திட்டமிட்டு இது போன்று வளர்ந்து வர இளம் தலைவர்களை போடுறதுன்றது வந்து வந்த கலை. அந்த ஒரு லிஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்களாக இருந்தா 1961ல ஒரு புரட்சிகரமான தலைவராக வளர்ந்து வந்தவர் பேட்ரிஸ் லூ மும்பா என்று சொல்லப்படுகிறவரை அமெரிக்கா முன்னின்று படுகொலை செஞ்சது. 1966 ஆகும் பொழுது CIAயின் துணையோட கானா ஜனாதிபதி குவாமே படுகொலை செய்யப்படுறாரு. 1987ல புர்கினா ஃபாசோவுடைய சேகுவரா என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு தலை நிமிர்ந்து ஒரு பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று உழைத்த மற்றும் ஒரு தலைவன் தோமஸ் சங்கராவை பிரான்ஸ் போட்டது. இந்த பட்டியலில் அடுத்தது அவங்களோட டார்கெட் வந்து Ibrahim Traore. 15 ஆண்டுகளுக்கு முன்னால இராணுவ ஆட்சியை கிட்டத்தட்ட 24% தான் ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா இப்போது இப்ராஹிம் தரோருடைய ஆட்சியை 66%க்கும் அதிகமானவங்க ஏற்றுக்கொண்டு பூரிப்புடனும் தெம்புடனும் நாட்டுக்காக உழைக்கின்றவர்களாக விசுவாசிகளாக வாடுகின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம், எதிர்வரும் காலங்கள்ல இத்தனை சவால்களையும் முறியடித்து இந்த இளம் தலைவர் வீரியம் கொண்டு தனது நாட்டிற்கான சேவையை வழங்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.